إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தார் மீதும், சத்திய சகாபாக்கள் மீதும், சகாபி பெண்மணிகள் மீதும், மற்றும் இந்த ஏகத்துவத்தில் வாழ்ந்து மரணித்த நம்பிக்கை கொண்டோர் மீதும், அல்லாஹ் கடமையாக்கிய இந்த ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவதற்காக வந்து கூடியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஈமானில் உறுதி என்ற தலைப்பில் சில செய்திகளை பார்ப்போம். அல்லாஹ் ஒரு முஸ்லீம் நமக்கு 5 கடமைகள் உள்ளது. அதாவது ஃபஸ்ட்டு அல்லாஹ் ஒருவன் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த ஈமான், ரெண்டாவது தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு அப்படின்னு ஒரு 5 விஷயங்களை நம்பக்கூடியவன், அந்த கடமைகளை நம்பக்கூடியவன் தான் ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும். அதில் முதலில் இருக்கக்கூடிய இந்த ஈமானில் உறுதியாக இருக்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். ஆனால் பார்த்தா நமக்கு இன்றைக்கி நடைமுறையில் நம்ம வாழ்க்கையில் பார்த்தோம்னா அந்த ஈமான் உறுதியாக இருக்காங்கிறது தான் இங்கே இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. எல்லாருக்கும் ஈமான் இருக்குது, லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாங்கிறது சொன்னால் தான் ஒருத்தன் முஸ்லீமே ஆக முடியும். ஆனால் அந்த ஈமானில் நம்ம உறுதியாக இருக்கோமா அப்படின்னு பார்த்தா அப்பப்போ சைத்தான் நம்மளை சைடு வாங்கி போய்கிட்டு இருக்கான். அதான் உண்மை. நம்ம வாழ்க்கையில் நம்ம நடைமுறையில் பார்த்தீங்கன்னா இந்த ஈமான் எங்கெல்லாம் சறுக்குது, எப்படிலாம் சறுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும்.
அதே மாதிரி ஒரு முஸ்லீம் 6 விஷயங்களை நம்பணும். அல்லாஹ்வை நம்புறது, அல்லாஹ்வோட தூதர்களை நம்புவது, அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புவது, மலக்குமாரை நம்புவது, அப்புறம் மறுமையை நம்புவது, விதியை நம்புவதுன்னு இப்படி இருக்குது. இப்படி இருக்கிற இந்த 6 விஷயங்களையும் நம்பக்கூடியவனும் ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும்னு ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க. அப்படி நம்ம நம்பி ஈமான் கொள்றதுக்கு பேர் தான் இஸ்லாம், அதுக்கு அவனுக்கு பேர் தான் முஸ்லீம். அப்படி நம்பிக்கை கொண்ட நம்ம ஒரு சின்ன உதாரணத்து மூலியமாக செக் பண்ணலாம், நம்ம ஈமானில் எந்த அளவுக்கு உறுதியாக இல்லைங்கிறது தெரியும். அதாவது அல்லாஹ் வந்து 4வது அத்தியாயம் 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மணப்பெண்ணுக்கு அவர்களுக்குரிய மணக்கொடையை நீங்கள் கொடுத்து விடுங்கள்னா. இது அல்லாஹ்வோட வேதம், இது அல்லாஹ்வோட வசனம், இதை நம்ம ஈமான் கொண்டிருக்கோம். ஆனால் நடைமுறையில் என்னவா இருக்குது நல்லா யோசிச்சு பாருங்க. அதாவது பெண்ணுக்கு மணக்கொடையை கொடுங்கன்னு ஆர்டரு, அல்லாஹ்வோட கட்டளை. ஆனால் இன்னைக்கு நடைமுறையில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? பெண்ணுகிட்ட எவ்வளோ தருவ, என் பையன் டாக்டர் படிச்சிருக்கான், எத்தனை லட்சம் தருவ, அவனுக்கு எத்தனை வீடு இருக்கா, கார் இருக்கா அப்படின்னு பெண்ணிட்ட பேரம் பேசக்கூடிய நிலைமையில தான் நம்ம சமுதாய மக்கள் இருக்காங்க. அப்போ அந்த அவங்களுடைய ஈமான் என்னாச்சு? கடைசின்னு சொல்லக்கூடிய அந்த மறுமையை நம்புறவங்களா இருந்தால், அந்த ஈமான்ல உறுதியாக நம்ம இருந்தால் அல்லாஹ்வோட இந்த வசனத்தை, இந்த கட்டளையை நம்ம மீறுவோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு இது ஒன்று. அதே மாதிரி அல்லாஹ் வந்து வட்டியை ஹராமாக்கியிருக்கான். நம்ம எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சு வச்சிருக்கோம். சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க வட்டி ஹராம்னு கூட சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் பழமொழி கூட சொல்லுவாங்க, வட்டிக்கு வாங்குறவன் கொடுக்குறவன் வீட்டு நிழல்ல கூட நிற்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன் அந்த அளவுக்கு பாவம் அப்படின்னு. அவன் நிழல்ல நிற்கிறதுலாம் பாவம் கிடையாது, ஆனால் வட்டி தான் பாவம். ஆனால் வட்டி ஹராம்னு அல்லாஹ் பல இடத்துல பல வசனங்கள்ல சொல்லி காட்டுறான். அப்படி சொல்லி காமிச்சும் நம்ம நடைமுறை வாழ்க்கையில நம்ம ஈமான் உறுதியா இருக்கா அப்படின்னு பார்த்து கிடையாது. கிடையாதுங்கிறது சும்மா நம்ம ஒரு கற்பனையில சொல்லல, நம்ம வாழ்க்கையில நீங்க ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பாருங்க. ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டா ஒரு வண்டியோட விலை ஒரு 1 லட்சம்னு வைங்க உதாரணத்துக்கு. அந்த 1 லட்சம் நம்ம கையில இருந்தா அல்லாஹ் நமக்கு அந்த நாடி இருந்தா கண்டிப்பா அதுல வசதியை கொடுத்துருப்பான் அல்லாஹ். நம்ம வாங்கலாம், அழகா வாங்கலாம், அது தப்பு ஒன்றும் கிடையாது. வாங்கி வசதியெல்லாம் இருக்கலாம், அது இஸ்லாம் கண்டிக்கிறார். ஆனா அந்த 1 லட்ச ரூபா வண்டியை நான் எல்லாரும் வாங்குறாங்க, அதனால நானும் வாங்குவேன். அப்போ உன்ட காசு இருக்கா? அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, இஎம்ஐல தரான். அது ஒரு பேச்சு. இஎம்ஐன்னா சும்மா தருவாங்களா? நம்ம வாங்குற 1 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சது 25,000 வட்டி போட மாட்டானா? ஒரு ரூபா சொல்லுங்க, ஒரு ரூபா வட்டி போட்டா கூட என்ன ஆகும்? அது ஹராம் தான். அப்ப நம்ம வட்டிக்கு வாங்கக்கூடாது, வட்டி பாவங்கிறது ஈமான் கரெக்டா இருக்கும், அதுல கரெக்டா இருக்கும். ஆனா வாங்குறோமா இல்லையா? இல்லைங்கிறதுனாலதான் அந்த ஈமான்ல உறுதி இல்லை அப்படிங்கிறத சொல்றோம். இன்னும் கேட்டா சிலவங்க சொல்லுவாங்க, பாய் என்ன பாய் நீங்க சொல்றீங்க, இஎம்ஐலலாம் இப்போ வந்து 0% வட்டி போடுறாங்க அப்படிங்காங்க. கேட்டால் அது ஒன்று சொல்லுவாங்க, 0% வட்டி. 0% வட்டி போடுறதுக்கு அவன் என்ன இஸ்லாத்தை நம்பினவனா? இல்லை அந்த கம்பெனி பைக் கம்பெனியாக இருக்கட்டும், இஎம்ஐ அந்த இஎம்ஐ கொடுக்குற ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், அல்லாவையும் அல்லாவோட வேதத்தையும் அல்லாவோட தூதரையும் நம்பி இருக்க முஸ்லீமான நம்மளே வட்டிக்கு வாங்க துணியும் போது அவங்க சிலை வணக்கம், தூதர்களை வணங்குறவங்க இவங்க தான் ஃபைனான்ஸ் வச்சிருப்பாங்க மேக்சிமம். அப்போ அவன் என்ன உங்களுக்கு 0% வட்டி கொடுக்கறதுக்கு அவன் இழிச்சா வேணா இல்லை முட்டாளா? அதெல்லாம் கிடையாது. உங்ககிட்ட எடுக்க வேண்டிய வட்டியை இங்கிட்டு சேர்த்துருவான், வண்டி வந்து முதலே சேர்த்துருவான். 1 லட்ச ரூபா 10,000 ரூபா வட்டி வைங்க, 1,35,000 போட்டு உங்களை ஏமாத்துறதுக்காண்டி 0% சொல்லுவான். நம்மளும் அதை நம்பி வாங்குறோம். ஆனால் அப்போ இந்த ஈமான்ல உறுதிங்கிறத நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் உரைச்சி பார்த்தாலே தெரியும் நம்ம ஈமான்ல உறுதியா இல்லைங்கிறது. ஆனால் ஈமான்ல எந்த அளவுக்கு உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் நமக்கு பல இடங்கள்ல பல தூதர்கள் மூலியமா சொல்லித்தரான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலியமா சொல்லித்தரான், நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலியமா சொல்லித்தரான். பல தூதர்கள் மூலியமா அவங்க வாழ்க்கை மூலியமா அவங்கெல்லாம் ஈமான்ல எந்த அளவுக்கு உறுதியா இருந்தாங்க, அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பி அவங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எத்தனை துன்பத்துக்கு ஆளானாங்கிறத குர்ஆன் முழுக்க வழிநெடுக சொல்லித்தராங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பயான்ல கேட்கும்போது என்ன தோணும் தெரியுமா? நம்ம மனசுக்குள்ளேயும் சாதாரணமாக தோணும், அவங்கெல்லாம் தூதர், அல்லாஹ்வோட தூதர், அவங்களுக்கும் ஸ்பெஷல் சக்தி இருக்கும், தாங்குவாங்க, நம்மெல்லாம் தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்றவங்களுக்கு அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை சூரத்துல் தாகான்னு சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்துல இரண்டு சாதாரண மனிதர்கள் அவங்களோட ஈமான் உறுதி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத அல்லாஹ் படம் பிடிச்சு காட்டுறான். தாகங்கிற அத்தியாயத்தை நம்ம பலமுறை ஓதி இருப்போம், கடந்தும் போயிருப்போம். இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம சிந்திச்சு பார்த்துருக்க மாட்டோம். என்னன்னா அது அடிக்கொருக்க நீங்க கேட்ட பாயிண்ட் தான். என்னன்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரௌனை எதிர்த்து பிரச்சாரம் பண்றாங்க. அல்லாஹ் ஒருத்தன் தான், இஸ்ராயல் மக்களை கொடுமைப்படுத்தாத அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவன் சொல்லும் போது நக்கலும் கிண்டலுமா கேட்பான், நீ என்கிட்ட வளர்ந்தவன் தானே, நன்றி கெட்டவன அப்படின்னு எல்லாம் பல இது சொல்லுவான். அப்படி சொன்னாலும் கடைசியில் அவன் என்ன சொல்லுவான், இவங்க ரெண்டு பேரும் யாரு, ஹாரூனும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் ரெண்டு பேரும் பெரிய சூனியக்காரங்க, பேச்சுல ரொம்ப திறமையானவங்க, இவங்க வந்து உங்களை ஏமாத்துறாங்க, உங்க தெய்வங்களை விட்டு இவன் வழி எடுக்க பார்க்காங்க இந்த ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லுவான். சரி, அப்ப ரெண்டு பேத்துக்கும் போட்டி வச்சுக்கணுமா அப்படின்னு அவனே கேட்பான். சரி ரைட்டு ஓகே நான் வச்சுக்கிறோம் போட்டி அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க சத்தியத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு அது எந்த கவலையும் கிடையாது, பயம் கிடையாது, வச்சுக்கணும் அப்படிங்காங்க. அப்போ எந்த நாள் நீயே சொல்லு அப்படின்னு கேட்காங்க. கேட்டோன்னே ஒரு பண்டிகை நல்லா வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னா அவங்களுக்குன்னு ஒரு திருவிழா இருக்கும் இல்லையா, அந்த பண்டிகை நாளில் வச்சுக்கிடுவோம்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், ஃப்ரௌனு ஊரில் இருக்கிற திறமையான சூனியம் செய்யக்கூடிய வித்தை காட்டக்கூடிய அத்தனை பேரையும் கூப்பிட்டு செலெக்ஷன் பண்ணி ரெடி பண்ணி வைக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஆரோன் அலைஹிஸ்ஸலாமும் அன்னைக்கு ஒரு நாள் அவங்களும் கரெக்டாக வராங்க. ஏன்னா அவங்க சத்தியத்தில் இருக்காங்க, அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க எந்த ஒரு இது இல்லாமல் வந்து நிற்காங்க. அப்போ அந்த சூனியக்காரங்களை பூரா ஆப்ரேஷன் பண்ணி சபையில நிப்பாட்டி அவங்க ரெண்டு பேத்துக்கும் போட்டி நடக்குது. யாருக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சூனியக்காரங்களுக்கும் போட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்து அவன் சூனியக்காரன் சொல்லிட்டான். அதனால சரி பார்ப்போன்னொன்னே சூனியக்காரங்க என்ன பண்றாங்க, மூசாட்ட இவர்கிட்ட ஃபிரௌன்ட்ட கேட்காங்க, எல்லாம் சரி எங்களை வெளியூர்லேருந்து பஸ் பிடிச்சி கூட்டு வந்திருக்க, இவ்வளோ லாங்காக நாங்கள் வந்திருக்கோம், பஸ்ஸுன்னு ஒரு உதாரணம் சொல்கிறேன், இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கோம் ட்ராவல் பண்ணி, இந்த மூசாவை ஜெயிச்சா எங்களுக்கு என்ன தருவ, எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும்? ஏன்னா அவங்க அதான தொழில், அவங்களுக்கு வித்தை காட்டி பொழைக்கிறது அவங்க தொழில், சூனியம் பண்ணுறது அவங்க தொழில். சரி வாரம் எவ்வளோ தருவீங்கன்னு கேட்டோன்னே அவன் சொல்கிறான், உங்களுக்கு துட்டா, அதாவது ராஜ மரியாதைன்னு சொல்லுவாங்கல்ல, என் பக்கத்தில் உங்களை வச்சுருக்க விஐபி மாதிரி ஒரு மந்திரி மாதிரி வச்சிருப்பேன், உங்களுக்கு தேவையான பரிசு என்னென்ன வேணுமோ அதை நான் தாரேன்னு யார் சொல்றா? அந்த நாட்டை ஆளக்கூடிய அந்த மன்னன், கொடுங்கோல் மன்னன் ஃப்ரௌன் சொல்றான். அது சொன்னாதான் போதுமே, இவங்க ரெடி ஆயிட்டாங்க. ரைட்டு வித்தையை போடுமா அப்படின்னு கேட்டால் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேட்காங்க, முதல்ல நீ போடுறியா இல்லை நான் போடட்டுமான்னு கேட்காங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, முதல்ல நீங்கள் போடுங்க, நீங்கள் என்ன செய்யணும் நான் பார்க்குறேன் அப்படின்னாங்க. அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, கயிறு கைத்தடி இதெல்லாம் அப்படியே தூக்கி போடுறாங்க. அப்படி போட்டோன்னே அப்படியே பாம்பு மாதிரி நெளியுது. அல்லாஹ் குரான்லேயே சொல்கிறான், பாம்பு மாதிரி தான் நெளியுது, பாம்பு இல்லை, பாம்பு மாதிரி நெளியுது. மக்கள் எல்லாம் கை தட்டுறாங்க. ஏன்னா ஒரு கம்பு ஒரு கைத்தடியை தூக்கி போடுறாங்க, அது பாம்பா மாறுது. ஒரு கயிறை தூக்கி போடுறாங்க, அது இன்னொரு பாம்பா மாறுது. அப்படி பல பாம்புகளா வந்த உடனே பொதுமக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, ஆரவாரம் பண்ணி விசிலடிக்காங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கூட ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு, என்னடா இவங்க போடுறாங்க, கயிறை போடுறாங்க, உண்மையான பாம்பு மாதிரி வருது அப்படின்னு உள்ளுக்குள்ள பயப்படுறாங்க. அது அல்லாவே சொல்றான், மூசாவே அவங்க போடுறத பார்த்து நீ பயப்படாத, நான் ஆன்லைன்ல உங்க கூடயே இருக்கேன், நீ பார்த்துக்கிட்டே இரு, அவங்க என்ன செய்யறாங்க பார்த்துக்கிட்டே இருங்க. அவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட்ட உடனே அல்லாட்ட இருந்து ஆர்டர் வருது. இந்த ப்ளூடூத்தில் லைன் கொடுத்து பேசுவாங்கல்ல, அப்பவே அதை அல்லாஹ் கண்டுபிடிச்சான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆர்டர் வருது, இப்போ உன் கையில இருக்க கைத்தறி தூக்கி போடு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொன்னோன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, கைத்தறி தூக்கி போடுறாங்க. அவங்க கையில இருக்க கைத்தறி போட்டோன்னே இந்த சூனியக்காரங்க போட்ட அத்தனை பாம்பையும் இந்த பாம்பு பெருசா படம் எடுத்து மொத்தமா முழுங்கிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அனகொண்டா பாம்புன்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும் அனகொண்டா மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் போடுற கைத்தடி வந்து பெரிய அனகொண்டா பாம்பு மாதிரி படம் எடுத்து, இவங்க போட்டதெல்லாம் குட்டி குட்டி பாம்பு, சார பாம்பு, அந்த நாகப்பாம்பு மாதிரி இருக்கும். அதை தூக்கி அப்படியே முழுங்குது. முழுங்குன அடுத்த செகண்டு வித்த காட்டின அத்தனை பேத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன் மற்றவனுக்கு தெரியுதோ இல்லையோ, ஃப்ராடுத்தனம் பண்றவனுக்கு எப்பவுமே தெரியும் நம்ம பண்றது ஃப்ராடுன்னு நல்லா தெரியும். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, சத்தியத்துல இருக்காங்க, அல்லாஹ்வோட ஆர்டர் பிரகாரம் போடுறாங்க. அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, சரி இவர் வந்து உண்மையிலே செய்யறாரு, இவர் அதாவது இவங்க போட்டது பாம்பு மாதிரி தோற்றம் தான் அழிச்சது, மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்டது உண்மையான பாம்பே மாறி முழுங்குது. அப்ப அவங்க அரண்டு போய் உள்ளுக்குள்ள பயம் வந்துருச்சு, சரி இவர் உண்மையிலே சொல்றாரு அப்படின்னோன்னா அடுத்த செகண்ட் எல்லா மொழியும் டிக்ளேர் பண்றாங்க. யாரு? அந்த சூனியக்காரங்க ரெண்டு பேரு சொல்றாங்க, மூசா ஹாரூன் சொன்ன இறைவனை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அசது லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லான்ட்டாங்க. யார் முன்னாடி? ஃபிரௌன் முன்னாடி, கிட்டத்தட்ட மோடி முன்னாடின்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான, இன்னும் சொல்ல போனால் மோடி கூட நான் கடவுள்னு சொல்லலை, ஆனால் ஃபிரௌன் சொன்னான், ஆனால் ரப்புக்கும் ஆளான்னா நான் தான் பெரிய இறைவன் சொன்ன அந்த கொடுங்கோல் மன்னன் முன்னாடி கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் சொல்றாங்க அசது லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூல்லாங்க. உடனே கேட்ட அவனுக்கும் வருமா இல்லையா? யாரை கேட்டு நீங்கள் லா இலாஹ இல்ல சொன்னீங்க? உங்களை போட்டிக்கு கூட்டு வந்தது நான், போட்டிக்கு கலந்துக்க வச்சது நான், என்ன கேட்காம நீங்கள் மூசாவோட இறைவனை நம்பிட்டீங்களோ? இப்போ உங்களுக்கு பாருங்க ராஜ மரியாதை கொடுத்தோம்ல, அப்படி சொன்ன அதே பிறகு சொல்றான், உங்களை மாறுகாலும் மாறுகை வாங்குவேன். எப்படி மாறுகால் மாறுகைன்னா இந்த கை இந்த காலு வெட்டி உங்களை சிலுவை மரத்தில் அரைஞ்சு காக்கா கழுகு திங்கிற அளவுக்கு ஆக்குவேன் அப்படிங்கிற தண்டனையை சொல்றான். சொன்ன உடனே யாருக்கும் பயம் வருமா இல்லையா? மற்றவன் சொன்னா செஞ்சாலும் செய்வான், செய்யாம கூட கோபத்துல வச்சுவான், விட்டுருவான். சொல்றது யாரு? கொடுங்கோல் மன்னன். ஆனா ரப்புக்கும் ஆளா, நான் தான் இறைவன், அந்த நாடு அந்த நதியை என்ன கேட்டு தான் ஓருன்னு சொல்லக்கூடிய கொடுமைப்படுத்தக்கூடிய ஆண்மக்களை கொன்று அறுத்த புரோம் சொல்றான்னா கண்டிப்பா செய்வான், செய்யவும் செஞ்சான். அப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சுபஹானல்லாஹ். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல அப்படியே சொல்றான், என்ன நீ வந்து கையும் காலையும் தானே வெட்டுவ, வெட்டிக்கோ, உயிர் தானே போகும், போட்டும் பரவாயில்ல, மிஞ்சி போனே இந்த உலகத்துல தானடா தீர்ப்பு, தீர்ப்புலாம் இந்த உலகத்துல தானே, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, அழகா செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேர் சொல்றாங்கன்னா இதுல இருந்து நம்ம பெற வேண்டிய பாடம் என்ன? மற்ற மற்ற நபிமார்களை விட்டுருங்க, இவங்க சூனியம் பண்ணி பிழைச்சி பொழப்பு நடத்துறவங்க, காபிராக இருந்தவங்க, அடுத்த செகண்ட் அல்லாஹ்வோட அத்தாட்சி அற்புதத்தை பார்த்த அடுத்த செகண்ட் ஈமான் உள்ள போகுது. ஈமான் உள்ள போய் முஸ்லீம் ஆகி கொஞ்ச நாள் தான் வாழ்ந்துருக்காங்க அந்த உலகத்துல. நம்மள மாதிரி பரம்பரை முஸ்லீம் கிடையாது, ஆண்ட பரம்பரை கிடையாது. ஈமான் சொன்ன அடுத்த செகண்ட் ஒரு 5 நிமிஷம் இல்லை மிஞ்சி போன ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் தான் அவங்க முஸ்லீமாவே வாழ்றாங்க. ஈமானை ஏத்துக்கிட்ட அந்த ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம், ஒரு கணக்குக்கு சொல்றோம், அதுக்காண்டி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எங்க அதிசயத்துக்கு கேட்கக்கூடாது, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஒரு 5 நிமிஷமோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ அவங்க ஈமான் உள்ள போந்த அடுத்த செகண்டு அவங்க உயிர் போகுது. மாறுகால் மாறுகை வெட்டி அவங்கள கொல்றான். அப்போ அவங்களுக்கு என்ன நினைச்சு வந்தாங்க? அவங்க வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்திருப்பாங்க? இந்த மாதிரி ஃபிரௌன் கூப்பிடுறாரு, அரசர் கூப்பிடுறாரு, போய் ஒரு போட்டி இருக்கு ஜெயிச்சுட்டு வந்துடுறேன், கிரிக்கெட்ல போய் விளையாண்டு கப்படிச்சுட்டு வரங்க மாதிரி தான் சொல்லிட்டு வந்திருப்பாங்க. போய் நிறைய பரிசு வரும், அதெல்லாம் அள்ளிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க இஸ்லாத்தை ஏற்கிறாங்க, ஈமான் கொள்றாங்க. அந்த ஈமான் எந்த அளவுக்கு உறுதியா இருக்கு, உயிரே போனா சரி வெட்டிக்கடா போடா, நான் இந்த உலகத்துல தான், நீ இந்த உலகத்துல தான் தண்டனை கொடுப்ப. அவங்க அடுத்து அதையும் சொல்றாங்க, மறுமையில அல்லாஹ் கொடுக்குற தண்டனை இருக்க, அதுக்கு ஈடு இணையாகாது. அதே சமயம் நாங்கள் செத்து போனாலும் எனக்கு நீ கொடுக்குற பரிசை விட அல்லாஹ் மறுமையில கொடுப்பான் பாரு, அந்த பரிசுக்கு ஈடாகுது, போடா உன்னால் முடிஞ்ச செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க அந்த உயிரை விடுறாங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி முடிக்கும். அப்போ நமக்கு ஈமான் வந்து நம்மளும் பரம்பரை முஸ்லீமா, நம்ம அத்தா வாப்பா தாதா தாதி எல்லாரும் முஸ்லீமா இருந்து நம்ம பரம்பரை முஸ்லீமா இருக்கோம். நம்ம ஈமான்லாம் கொல்லாம இல்லை. சுன்ன ஜமாத்துன்னு சொல்லக்கூடாது ஈமான், அவங்களும் அத்தானே சொல்றாங்க, நாங்களும் அல்லாஹ் ஒருத்தன் தான் சொல்றோம், தௌஹீத் ஜமாத்துல நீங்களும் அல்லாஹ் ஒருத்தன் தான் சொல்றீங்க, உங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு அவங்க கேட்காங்கல்ல. எல்லாரும் ஈமான் கொண்டிருக்கோம், ஈமான்ல தப்பே இல்லை, ஈமான்ல உறுதியா இருக்கமா அதைத்தான் அல்லாஹ் அங்க பார்ப்பான். இன்னும் சொல்லப்போனா ஈமான்ல உறுதியா இருக்கவங்களுக்கு சொர்க்க சோலைகள் பரிசா இருக்கு அப்படியே அல்லாஹ் சொல்றான். தாக வசனத்துல ஒரு 10வது வசனத்துல இருந்து 70 வசனம் வரைக்கும் இப்ப நான் சொன்ன அத்தனை விஷயம் வரும், நீங்க படிச்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். அப்போ அந்த சூனியக்காரங்க இஸ்லாத்தை ஏற்று கொஞ்ச நேரம் கூட ஆகல, அவங்க ஈமான் எந்த அளவுக்கு உறுதியா இருக்குன்னு நல்லா நமக்கு சொல்லி காட்டுறாங்கன்னா, அப்ப நம்ம எந்த அளவுக்கு ஈமான்ல உறுதியா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற அத்தனை பிரச்சனைகளிலும் ஈமான் வந்து அப்படி சருகுது. தொழிலா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அந்த ஈமான்ல உறுதி இல்லாம தான் இருக்கிறோம். ஏன் அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம மறுமையை நம்புறோங்கிற அந்த உறுதி இல்லை. மறுமை இருக்குங்கிறது ஏற்றுக்கிறது உள்ளோம், ஆனா அதை வாழ்க்கையில நம்ம ஏதாவது ஒரு கஷ்டத்தை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த உறுதி கொஞ்சம் இல்லாம போயிடுது. அப்ப இந்த அப்படி வர்ற சமயங்கள்ல இந்த ஒரு சம்பவத்தை நினைச்சு பாருங்க. நேற்று வரைக்கும் காபீரா இருந்து சூனியத்தை தொழிலா செஞ்ச இந்த ரெண்டு பேரு ஒரு செகண்ட்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அவங்க இஸ்லா உயிரே விட்டுருக்காங்கன்னா அப்ப ஈமான் எந்த அளவுக்கு உறுதி, அவங்க எதை நம்பியிருக்காங்க. இன்னொரு நாள் சொல்லப்போனா இன்னைக்கெல்லாம் நம்ம தௌஹீத் ஜமாத்து அதுன்னு சொல்லி பயன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ரெண்டு பேத்துக்கு யாராவது பயன் பண்ணாங்களா? கிடையவே கிடையாது. அல்லாஹ் அவங்களை அப்படி ஆக்குறான். இந்த சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறதோட நோக்கம் என்ன? ஈமான் கொண்டாலும் அந்த ஈமான்ல நம்ம சாகிற வரைக்கும் உறுதியா இருக்கணும். அப்படி உறுதியா இருக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ சமீப காலமாக ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு விஷயம் வைரலாகிட்டு இருக்கு வீடியோ. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகுல் காந்தி சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான். அதை எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லாத்துலேயும் போய்கிட்டு இருக்குது. என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சமோ 10 லட்சம் வாக்காளர்களை வேட்பாளர் பட்டியலேருந்து நீக்கி அவங்க ஜெயிச்சிருக்காங்க, தேர்தலில் நிறைய முறைகேடு நடந்திருக்குன்னு ஆதாரத்தோட ஒரு மனுஷன் வெளியிடுறாப்புல. அதுக்கு பஞ்சாப்ல இருக்கக்கூடிய இந்த காவி அரசாங்கத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ தைரியமாக சொல்கிறான், வாக்கு தேர்தலில் ஏற்பட்ட இந்த குளறுபடியை, இந்த விஷயத்தை இதோட ராகுல் காந்தி விடலைன்னா உங்கள் பாட்டிமாவுக்கு நடந்த, அதாவது உங்கள் பாட்டி யாரு, இந்திரா காந்தி, அவங்களுக்கு நடந்த அதே கதி உனக்கு ஏற்படும்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் விட்றான்னா இது எந்த அளவுக்கு நாடு இருக்குன்னு பாருங்க. இது ஜனநாயக நாடு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலத்தில் வாக்காளரான நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்போம், முதலமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் தேர்ந்தெடுக்கு, நீ ஓட்டு போடலாம், நீ போடக்கூடாது, உனக்கு உரிமை இருக்கு, உரிமை இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காவி அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த அட்டூழியங்கள்லாம் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட துவா செய்யணும். இவங்ககிட்ட இருந்து இந்த கொடுங்கோல் மன்னங்கிட்ட இருந்து பிரதமர்கிட்ட இருந்து அல்லாஹ் எப்படி காப்பாற்றணும், அது மாதிரி இந்த நரபலி கொண்ட மோடிகிட்ட இருந்தும் நம்மளையும் நம்ம மக்களையும் காப்பாற்றணும்னு சொல்லி அல்லாட்ட துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அவர் தகவல் சொல்லிக்கிறேன். அப்படி துவா செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.